பாரதிய ஜனதா அல்லாத கட்சிகள் அனைத்தும் இணைந்து ஒரு தலித் வேட்பாளரை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களுடன் பேசிய அவர், குற்றம் நிரூபிக்கப்படாத நிலையில் நீதிபதி கர்ணனை போலீசார் கைது செய்தது தவறானது என தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் நீதித்துறை மௌனமாக இருப்பது நியாயமற்றது எனவும் திருமாவளவன் குறிப்பிட்டார்.
எதிர்க்கட்சிகள் என்கிற வரிசையில் காங்கிரஸ், இடதுசாரிகள் மட்டுமின்றி அகில இந்திய அளவில் உள்ள பாரதிய ஜனதா அல்லாத மாநில கட்சிகள், மதசார்பற்ற சக்திகள் அனைவருக்கும் நான் விடுக்கிற வேண்டுகோள், பாரதிய ஜனதாவின் இந்த ராஜதந்திர நடவடிக்கைகளை முறியடிக்க வேண்டுமானால் ஒரு மதசார்பற்ற ஜனநாயக சிந்தனையுள்ள தலித் வேட்பாளர் ஒருவரை இவர்கள் தேர்வு செய்ய வேண்டும். இது பாரதிய ஜனதாவின் ராஜதந்திர நடவடிக்கைகளை முறியடிப்பதற்காக என்கிற வகையில் நாங்கள் இந்த வேண்டுகோளை வைக்கிறோம்.